வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அமாவாசைகளில் பார்த்தோன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, அது மட்டுமல்ல தை மாதத்தில் வரும் அமாவாசை ரொம்பவே முக்கியமானதாக ஒரு அமாவாசையாக பார்க்கப்படுது. வருடம் முழுவதுமே அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் கூட இந்த 3 அமாவாசைகளில் விரதமிருந்து பித்ருகளை, இறந்து போன நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்தாலே போதும், நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த தை மாதத்தில் வரும் அமாவாசை பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வருகிறது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. அன்றைய தினத்தில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம செய்தாலே போதும், கோடி புண்ணியத்தை அள்ளித்தரும். அது மட்டுமல்ல 21 தலைமுறைகளின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த ஆண்டு பார்த்தோன்னா தை அமாவாசையானது பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. அன்றைய தினம் அமாவாசை திதி அப்படிங்கிறத பார்த்தோன்னா, நேரம் பார்த்தோன்னா காலை 8:05 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 4:28 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தான் தை அமாவாசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த தை அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை நினைத்து படையல் வைத்து நம்ம பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கான தர்ப்பண காரியங்கள் எல்லாத்தையும் செய்தோன்னா நிச்சயமாக கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பிப்ரவரி 9ஆம் தேதி காலையிலேயே அமாவாசை திதி துவங்கி விடுவதால் காலையிலேயே நீராடி முன்னோர்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திதி கொடுப்பதற்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா காலை 9:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் புரட்டாசி அமாவாசை முன்னோர்களான பித்ருக்கள் பூலோகம் வந்தடைந்து மகாலய பட்ச காலத்தில் தங்கி இருந்து ஆசிர்வாதம் புரிவாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே போல தை அமாவாசை அன்னைக்கு பித்ருகள் தர்ப்பணம் கொடுக்கும் நம் சன்னதிகளுக்கு நல்ல ஆசி ஆசிர்வாதம் வழங்கி பிதுர்லோகம் திரும்புவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். தங்களுடைய சன்னதிகளுக்கு ஆசிர்வாதம் வழங்கி அவங்க பிதுர்லோகம் திரும்புவதற்கான ஒரு சிறப்பான அமாவாசை தான் இந்த தை அமாவாசை. நாள் முழுவதுமே அமாவாசை திதி இருந்தாலும் கூட காலை பொழுதிலேயே தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க.
அன்றைய தினம் தை அமாவாசை தினம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்தாலே போதும். நம்ம முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு பிடித்த உணவுகளை செய்து அவங்களுக்கு படையல் வைத்து காகத்துக்கு வைத்துவிட்டு நம்ம விரதத்தை முடித்து கொள்வோம். அப்படி முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கான அந்த உன்னதமான நாளில் தர்ப்பணம் கொடுத்த பிறகு ஒரு 5 பேருக்காவது அல்லது ஒரு 7 பேருக்காவது நம்மளால் எவ்வளவு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம், தண்ணியோடு சேர்ந்து அன்னதானம், தண்ணீர் பாட்டிலோடு சேர்ந்து அன்னதானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. சாப்பாடு வாங்கி கொடுப்பதன் போது அது மட்டுமோடு நிறுத்தி விடாமல் சாப்பாடோடு சேர்ந்து தண்ணீர் பாட்டிலும் வழங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். முடிந்தளவு உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ, குறைந்தபட்சம் ஒரு 5 பேர், அதிகபட்சமாக உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அத்தனை பேருக்கு அன்னதானம், தண்ணீரோடு சேர்ந்து அன்னதானம் கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம். 21 தலைமுறைகளின் ஆசிர்வாதத்தை முழுமையாக நம்ம பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். மறைந்து போன நம்ம முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஒருவர் இறந்தாங்க அப்படின்னா அவரை நினைத்து ஒவ்வொரு ஆண்டும் அவர் இறந்த அதே திதியில வீட்டில் அல்லது கோயிலுக்கு சென்று செய்யும் வழிபாடு அப்படிங்கிறது தான் சிதார்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிதார்த்தம் செய்யும் பொழுது பிண்டம் வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. குறிப்பாக அவர் இறந்த நாளின் போது வரும் திதியில் செய்வது சிதார்த்தம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிதார்த்தம் யாரெல்லாம் கொடுக்க வேண்டும், என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது மிக மிக உண்மையான ஒரு விஷயம். தாய் தந்தை இல்லாத ஆண்கள் தான் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக பார்த்தோன்னா இந்த விரதத்தை பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் விதிமுறை சொல்லப்பட்டிருக்கு. கணவர் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உடலில் நேர்மறை ஆற்றலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் இந்த நாளில் இந்த விரதத்தை முன்னோர்களை நினைத்து இருக்கணும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. எள்ளு, நல்லெண்ணெய், வஸ்திரம், நெல்லிக்காய் இந்த மாதிரி விஷயங்களை தானமாக வழங்குவது தை அமாவாசை அன்னைக்கு மங்களகரமாக கருதப்படுது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, இந்த நாளில் சூரிய பகவானை வணங்குவது மிகப்பெரிய ஒரு அற்புத ஆற்றலை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
தை அமாவாசை வழிபாடு செய்வதன் மூலம் பித்ருகள் நற்கதியை அடைவது மட்டுமல்லாமல் அவங்க திருப்தி அடைகிறாங்க அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, நம் வாழ்வில் நற்பலன்களும் பெருகும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோன்னா கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவரலாம். கடன் என்றால் கடமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம் நம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடனை அடைத்து விட்டோன்னா நமக்குள்ள கடன்களை தானாகவே அடைவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த அற்புதமான தை அமாவாசை அன்னைக்கு தான் அபிராமி அன்னை அபிராமி பட்டருக்காக வானில் இருள் நீங்குவதற்காக ஒளி சேர்த்தாள் அப்படிங்கிறது உண்மை. அதே போல தை அமாவாசை நாளில் அம்பிகையை வழிபடுவனும் நினைக்கிறவங்க தாராளமாக வழிபட்டு நம் வாழ்வில் சூழ்ந்திருக்கும் துன்ப இருளெல்லாம் நீங்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு இன்ப ஒளி சூழும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த நாளில் தை அமாவாசை நாளில் அம்பிகையை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. அது மட்டும் அல்ல, இந்த நாளில் இறை வழிபாடோடு முன்னோர்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆடி மாத அமாவாசை அன்னைக்கு பித்ருகள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு புறப்படுவார்கள் அப்படிங்கிறது தெரியும். 2 மாத பயணத்தில் புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசையை அவங்க பூமிக்கு வந்து சேர்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. புரட்டாசி மாதம் முன்னோர்கள் பூமியில் இருக்கும் காலம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த மாதத்தை புனிதமாக மாதமாக கருதி நம்ம விரதம் கடைபிடிக்கிறோம். உத்தராயண புண்ணிய காலமான தை அமாவாசை அன்னைக்கு அவங்க மீண்டும் அவங்களுடைய உலகத்துக்கு புறப்படுகிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. நம் வீடுகளுக்கு வந்து தங்கி இருந்து கிளம்பும் இறந்து போன நம் உறவினர்களை எப்படி நம்ம வழி அனுப்பி நல்ல முறையில் வழி அனுப்பணும் அப்படிங்கிறத இந்த தை அமாவாசையை நம்ம கடைபிடிக்கலாம். அமாவாசை நாளில் தர்ப்பணம் முதலிய வழிபாடுகளை செய்து வழிபட்டு அவங்கள வழி அனுப்ப வேண்டும், சந்தோஷமாக வழிபளிப்ப வேண்டும். அப்படி நம்ம செய்தோன்னா அவர்களின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தை அமாவாசை நாளில் புண்ணிய தலங்களுக்கு போய் வழிபடுவதற்கான பாக்கியம் நமக்கு கிடைத்ததுன்னா நிச்சயமாக அதை செய்யலாம். வழிபாடு செய்ய வேண்டிய உகந்த புண்ணிய தலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ராமேஸ்வரம், திருப்புல்லானி, திருவள்ளூர், ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், திருவெண்காடு, திருவாரூர், விளமல் பதஞ்சலி மனோகர் கோயில், அகரம், பவானி கூடுதுறை, திருக்கண்ணபுரம் அப்படின்னு பல்வேறு திருத்தலங்களில் தை அமாவாசை வழிபாடு ரொம்பவே சிறப்பாக நடைபெறும். அங்கு போக முடியாதவர்கள் அருகில் இருக்கும் நீர்நிலைகளுக்கு சென்று உங்களுடைய வழிபாட்டை செய்து பயன்பெற்று முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு 21 தலைமுறைகளின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.